எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி செவன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very கிளாடுங்க, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நிறைய பேருக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை share பண்ணுறேன். தெரிந்தவங்க விட்டுருங்க, தெரியாதவங்களுக்கு share பண்ணுங்கள். என்னென்னா, ஒரு ஏர்லைன்ஸ் ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு Airoplane இல் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஸ்ட்ரெயிட் வேல போகிறதுன்னு எப்படி கண்டுபிடிப்பாங்க விமானிகள், பைலட். ஸோ அவங்களுக்காக Yah String சொல்லிட்டு ஒரு நூலை வந்து கட்டி விடுவாங்க. அந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏர்லைன்ஸ்க்கு முன்னாடி வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கும். அந்த நூல் ஸ்ட்ரெயிட்டாக பறந்ததுன்னா அது நேராக போயிட்டுருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் சைடில் அப்படியே லெஃப்ட் சைட் ரைட் சைட் பறந்ததுன்னா சாய்வலாக போகுதுன்னு அர்த்தம். இது வந்து அவங்களுக்கு வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக இட்ஸ் ஒரு டெக்னிக். இதை வந்து share பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு share பண்ணணுன்றதுக்காக தான் இந்த பதிவை share பண்ணுறேன், இன்ஃபர்மேஷன். ஸோ இன்னொன்று சொல்கிறேங்க, நீங்கள் Airoplane இல் நீங்கள் போகிறீங்க, ட்ராவல் பண்ணுறீங்கன்னா உங்களோட சேஃப்டியை ஃபஸ்ட்டு பாருங்கள். ஏன் வந்து சொல்கிறேன்னா, எல்லோரும் தான் மாற்றுவோம் ஒரு ப்ராப்ளம்னா, இருந்தாலும் உங்களோட சேஃப்டி என்னவோ அதை ஃபஸ்ட்டு பார்த்துங்க. உங்களை நம்பி இங்கேயே ஒரு குடும்பம் இருக்குது, உண்மையாக இல்லைங்களா? ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருங்க. உங்களுக்காக இந்த பதிவு. சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.